தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளிலும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பதிவாகும் வாக்குகள் ஒன்றரை மாதம் கழித்து ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளது. அன்றைய தினமே முடிவுகளும் தெரிய வரும் என தகவல் வெளியாகி வருகிறது. இந்நிலையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு தாவும் நிகழ்வு நாளுக்கு நாள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் திமுகவின் மூத்த தலைவர் TR பாலுவின் முதல் தாரத்து மகள் TRB Manonmani பாஜகவில் இணைய உள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. திமுக அமைச்சர் TRB ராஜாவுக்கு எதிராக அவரது மகளையே முன்னிறுத்த பாஜக திட்டம் தீட்டியிருப்பது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக திருச்சி சிவாவின் மகன் திருச்சி சூர்யா பாஜகவில் இருக்கும் நிலையில் தற்போது TRB மனோன்மணியும் பாஜகவில் இணைவது திமுகவுக்கு பெரும் நெருக்கடியாக மாறும் என தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.